எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானையும் அவருடைய அவதாரமான அந்த முருகப்பெருமானையும் மனதில் கொண்டு எனக்கு இப்படி ஒரு நிகழ்வில் இவ்வளவு ஒரு பெருமையை சேர்த்து தருகின்ற ஒரு விருதினை வழங்க ஒரு சந்தர்ப்பத்தை அளித்த எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். முதற்கண் மாநகர சபை முதல்வர் அவர்களே, நல்லை ஆதீன குரு அவர்களே, மற்றும் இங்கு மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, அவையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இந்த விருதினை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது எனக்கு ஒரு பெரிய போராட்டம். ஏனென்று சொன்னால், நானாக எதுவையும் செய்வதில்லை. எனக்கு தெரியாத உண்மையாக நான் ஏதாவது செய்கிறேன் என்று. நீங்கள் சொல்வது எதையுமே நான் செய்ததாக நினைக்கவும் இல்லை, இனியும் நினைக்கப் போவதும் இல்லை. இதெல்லாம் எப்பவோ முடிந்த காரியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மகான்கள் சொன்ன அந்த நாலு வாக்கியம் தான் எனக்கு நினைவுக்கு எப்பவும் வரும். ஆரம்ப எனக்கு மன உளைச்சல் கூடிவிட்டால் என்ன, நான் வேலை செய்கின்ற அந்த துறை வந்து அப்படியான துறை. நான் போவது நல்லூருக்கு முன்னுக்கு இருக்கும் செல்லப்பசாமி சமாதி. போய் அந்த நாலு வாக்கியத்தையும் பார்த்தவுடன் நான் மீண்டும் உங்களுக்கு திரும்பி விடுவேன். ஒன்றும் வேறு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் அதை தவறுவதில்லை. அந்த நாலு வாக்கியத்தையும் பார்த்துத்தான் நான் திருப்பி பழைய நிலைக்கு வந்து விடுவது உண்டு. சுமைகளை இறக்கி வைக்கிற இடம் அது. சரி, ஏன் நான் மனதில் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இதை ஏற்றுக்கொள்வது என்று முடிவெடுத்தேன் என்றால், நீங்கள் ஏற்கனவே கூறியது போல இப்போது அந்த காலகட்டத்தில் மிக மிக விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது இந்த மருத்துவத்துறை. நீங்க எல்லாருமே அதை நன்றாக அறிவீர்கள். அந்த நாலு வாக்கியத்தின் பார்வைக்கு இது எப்போ முடிந்த காரியம், முழுவதும் உண்மை, நாம் அறிவோம். ஆனால் ஒன்று மாத்திரம் எனக்கு விளங்கிக் கொண்டேன் என்று சொன்னால், மிக சிறிய ஒரு சிலர் இந்த நடத்தைகளால மிகப்பெரிய ஒரு மருத்துவ சமுதாயமே மனதில் ஒரு தாழ்வுற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களை கண்டால் என்ன, என்னுடைய சக மருத்துவர்களை கண்டால் என்ன, யாவரும் தலையை குனிந்து கொண்டு போகின்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்.
ஆனால் அவர்களுக்காக நான் இந்த விருதை ஏற்றுக்கொள்ள முன் வந்தேன் என்று சொன்னால், இன்னும் எங்களுடைய சமுதாயம் எங்களை மறக்கவில்லை, எங்களை இன்னும் கௌரவிக்கின்றது. அது தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வு, அதுவும் நன்மைக்குத்தான் நடந்தது. எங்களுடைய இருக்கிற அந்த சின்ன பிழைகளை நாங்கள் திருத்தி பழைய நிலைக்கு நாங்கள் வர வேண்டும் என்று காட்டுவதற்காக அதை இறைவன் விட்ட ஒரு வழிதான் அது. ஆனால் எங்களுடைய சனங்கள் அங்கே மறக்கவில்லை, மறக்கவில்லை. ஆனபடியால நான் இந்த விருதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் என்னுடைய முழு மருத்துவ சமுதாயத்திற்கும் அதை அர்ப்பணிக்கின்றேன். இதை விட இன்னும் ரெண்டு முக்கியமான என்னுடைய கருத்துக்களை சொல்ல விளைகின்றேன். ஒன்று வந்து நீங்கள் ஏற்கனவே பலரும் கூறியது போல எங்களுடைய சமுதாயம் இப்பொழுது பழைய சமுதாயமாக இல்லை. நான் சிறுவனாக இருந்த பொழுது நான் கண்ட சமுதாயம் இல்லை, இப்போது நான் காண்கின்ற சமுதாயம் முற்றிலும் வேறுபட்ட சமுதாயம். அப்ப அந்த என்ன வித்தியாசம் என்று நாங்கள் இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு விளங்குகின்றது, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை சைவத்தோடு இணைந்த வாழ்க்கை. நாங்கள் இருந்த போது ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் அல்லது 2 நாள் நாங்கள் கோயிலுக்கு போவோம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகளோ அல்லது மற்றவர்களோ அப்படி இப்போ இல்லை. இன்னும் ஒரு விதத்தை பார்க்க போனால் மேன்மைகள் சைவ நீதி இப்போது இல்லாமல் போய்விட்டது. சைவம் ஒரு சமயம் இல்லை, அதற்கு மேற்பட்ட ஒன்று நீதி. அது இப்போது இல்லாமல் போனபடியால் தான் நாங்கள் நீதி இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். எல்லா துன்பங்களும் குற்றங்களும் ஓங்கிவிட்டன. இப்ப மீண்டும் எனக்கு மிகவும் சந்தோஷம், இப்படியான ஒரு அரங்கிலே எங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சைவ நீதியை எங்களுக்கு நிலைநாட்டி எங்கள் சமுதாயத்தை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாவது நான் கண்கூட பார்க்கின்ற முக்கியமான விஷயம், ஆனால் உங்களில் அநேகமான பேருக்கு தெரிந்திருக்காத விஷயம், ஆனால் நான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்த விஷயம் ஏற்கனவே பல இடங்களில் வெளிப்படுத்தியிருப்பேன். முன்பு எங்களுடைய சமுதாயம் தலை நிமிர்ந்து இருந்த காலத்திலே தாய்மைக்கு முக்கியத்துவம் இருந்தது, மகப்பேற்று சிகிச்சைக்கு முக்கியத்துவம் இருந்தது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தெல்லிப்பளை கூட்டுறவு வைத்தியசாலை, இணுவில் வைத்தியசாலை, புத்தூர், இப்படி பல மூளாய் வைத்தியசாலை, இப்படி பல வைத்தியசாலைகள் அவை மகப்பேற்று வைத்தியசாலைகளாக இருந்தன. அவைதான் ஓங்கி இருந்தன. அப்படி ஓங்கி இருந்த காலத்தில் எல்லோரும் தலை நிமிர்ந்திருந்தோம். ஆனால் இப்போது நீங்கள் நம்ப மாட்டீங்கள், யாழ்ப்பாணம் போதக வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதி இல்லை. இது மிகவும் ஒரு துன்பமான செய்தி. ஆனால் நான் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். நாங்கள் இருப்பது எல்லாம் இடம்பெயர்ந்து புற்றுநோய் வைத்தியசாலைக்கு சென்ற பிறகு அங்கு விடப்பட்ட விடுதிகளில் ஒரு அனாதைகளாகத்தான் இருக்கிறோம். அது மகப்பேற்றுக்கு சரியான விடுதிகள் அல்ல. இது இன்று நேற்று அல்ல, 2013ஆம் ஆண்டிலிருந்து இப்படி ஒரு நிகழ்வு தான் இருக்கிறது. மகப்பேற்று விடுதிகள் இடிக்கப்பட்டு விட்டன. பல முயற்சிகள் எடுத்தும் அவை கட்டப்படவில்லை. கடைசியாக நான் இந்த ஆண்டு தொடக்கத்திலே அமைச்சர் அவர்களும் சுகாதார அமைச்சர் இருந்த பலரும் வந்த நேரம் நான் கூறிய ஒரே விஷயம்தான், தயவு செய்து இதை மாத்திரம் நீங்கள் கட்டித்தாருங்கள். எப்ப நாங்கள் இதுக்கு முதன்மை கொடுக்கிறோமோ அன்றைக்குத்தான் அந்த யாழ்ப்பாணம் திரும்பி நிமிர்ந்து நிற்கும். அது என்னுடைய ஒரு ஒரு என்ன வந்து தெரியவில்லை, சரியோ பொய்யோ தெரியவில்லை, என்னுடைய ஒரு ஆழ்ந்த உணர்வு. நான் அவர்களுக்கு இவன் இங்கே நான் சொல்கிறேன், நான் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் மறக்க முடியாது. நான் வார வருஷம் ஜனவரியில் இருந்து இந்த நிகழ்வு நடக்காவிட்டால் உண்ணாவிரதம் இருந்து இறப்பேன் என்ற அந்த ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். பல தடவைகள் பல இடங்களில் சொன்னேன், ஒன்றும் நடக்கவில்லை. அதே நேரம் நான் உங்களிடம் வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏன் இதுக்கு இன்னும் கையேந்தி நிற்க வேண்டும்? நான் பாலசுந்தரம் பிள்ளையோட கூட இதை பற்றி பல தடவை கதைத்திருக்கிறேன். அவர் சொல்லுவார், இது அரசாங்கம், அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிறோம், அவர்கள் இதை செய்து தர வேண்டும், இது எங்களுடைய உரிமை என்று சொல்லுவார். ஆனால் நாங்கள் இப்போது அந்த கட்டத்தை தாண்டி விட்டோம், நீரில் மூழ்கி கொண்டு போகிறோம். இப்பொழுதாவது எங்களை வெளியில் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் இறந்து போக போகிறோம். அப்ப காலத்தால் செய்கிற உதவிதான் மிக பெரியது. நான் நினைக்கிறேன், நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு, நாங்கள் எல்லாரும் உழைக்கிறோம் தானே, ஒன்றுபட்டு ஒரு சிறு பகுதியாக கொடுத்து அதற்கு அத்திவாரமாவது போட வேண்டும். அல்லாவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் எங்கள் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு தவறை விட்டு விட்டு செல்வதாக அமைந்துவிடும் என்று என்னுடைய இந்த சின்ன கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி.